உங்களோட PF பாஸ்புக்கை நீங்க லாகின் பண்ணி பார்க்கும்போது அதுல ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா EPF மற்றும் EPS. இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன மற்றும் PF அமௌண்ட்டை எதுக்காக இந்த ரெண்டு ஸ்கீம்ல டெபாசிட் பண்றாங்க, இதை பத்தின டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா ஒரு எம்ப்ளாயியோட அடிப்படை சம்பளத்திலிருந்து 12% அமௌண்ட்டையும் மற்றும் அதே அளவு 12% முதலாளியின் தரப்பிலிருந்தும் PF அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணுவாங்க. அப்படி டெபாசிட் பண்ணும்போது EPF மற்றும் EPS அப்படின்ற ரெண்டு வகையான ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணுவாங்க. இதுல EPF அப்படின்றது employee provident fund. ஒரு தொழிலாளியோட 12% பங்களிப்பை வந்து அப்படியே EPF ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஆனா எம்ப்ளாயர் தரப்பிலிருந்து செலுத்தப்படும் 12% அப்படியே வந்து PF அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ண மாட்டாங்க. அதை ரெண்டு பார்ட்டா பிரிப்பாங்க. அதாவது முதலாளியின் தரப்பிலிருந்து செலுத்தப்படும் 12% 8.33% மற்றும் 3.67% அப்படின்ற ரெண்டு பார்ட்டா பிரிப்பாங்க. அதுல 8.33% EPS ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணுவாங்க. மீதி இருக்கக்கூடிய 3.67% EPF ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு எம்ப்ளாயரோட ஷேரை வந்து ரெண்டு பார்ட்டா பிரிச்சு டெபாசிட் பண்ணுவாங்க. இந்த EPF மற்றும் EPS இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னா, EPF ஸ்கீம்ல டெபாசிட் செய்யப்படுற அமௌண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. அதாவது EPFO வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட சதவீத இன்ட்ரெஸ்ட்டை வந்து இந்த EPF ஸ்கீம்ல கிரெடிட் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வருடமும் இதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துன்னே இருக்கும். ஆனா EPS ஸ்கீம்ல வந்து அது மாதிரி எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. இந்த EPS ஸ்கீம்ல எவ்வளவு அமௌண்ட் டெபாசிட் பண்றாங்களோ அந்த அமௌண்ட் மட்டும்தான் இருக்கும். அடுத்து PF அமௌண்ட்டை ஒரே ஸ்கீம்ல போடாம எதுக்காக இந்த ரெண்டு வகையான ஸ்கீம்ல போடணும் அப்படின்னா, இந்த EPF அப்படின்ற employee provident fund இந்த ஸ்கீம்ல டெபாசிட் பண்ற அமௌண்ட் வந்து நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ற மாதிரி நீங்க ஒவ்வொரு மாதமும் உங்களோட சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இந்த ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகினே இருக்கும். மேலும் ஒவ்வொரு வருடமும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அதிலே கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்க அந்த ஜாப்ல இருந்து ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல இந்த EPF ஸ்கீம்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி நீங்க வித்ட்ரா பண்ணும்போது உங்களோட பணம் மட்டும் இல்லாம அதோட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து வித்ட்ரா ஆகும். EPS அப்படின்றது employee pension scheme. இந்த ஸ்கீம்ல டெபாசிட் பண்ற அமௌண்ட் வந்து உங்களோட பென்ஷனுக்காக டெபாசிட் பண்றாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீம் எதுக்கு அப்படின்னா, உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல உங்களோட சர்வீஸ் குறைந்தபட்சம் 10 வருடங்களாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்க்கு அப்ளை பண்ணலாம். அந்த மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். நீங்க மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களோட சர்வீஸ் வந்து குறைந்தபட்சம் 10 வருடங்களாவது இருக்கணும். சர்வீஸ் இயர் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டும் அதிகமா இருக்கும். ஒரு எம்ப்ளாய்க்கு மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டை எதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் சர்வீஸ் மற்றும் நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது உங்களோட பேசிக் சேலரி, இதை வச்சுதான் உங்களோட மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டை கால்குலேட் பண்றாங்க. உங்களோட சர்வீஸ் இயர் அதிகமாகணும் அப்படின்னா அதுக்கு இந்த பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்க வித்ட்ரா பண்ணாம இருக்கணும். சப்போஸ் உங்களோட சர்வீஸ் இயர் 5 வருடங்கள் இருக்கு அப்படின்னா உங்க பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறம் அந்த சர்வீஸ் இயர் வந்து போயிடும். மறுபடியும் புதுசா தான் உங்களோட சர்வீஸ் இயர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனா உங்களோட சர்வீஸ் வந்து குறைந்தபட்சம் 10 வருடங்கள் ரீச் பண்ணிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டை வந்து நீங்க வித்ட்ரா பண்ண முடியாது. அதே நேரத்துல நீங்க மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள் ஆயிடுவீங்க. நீங்க எலிஜிபிள் ஆயிட்டாலும் 58 வயசுல தான் மந்த்லி பென்ஷன் அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இருந்தாலும் 50 வயசுல இருந்து நீங்க ரெடியூஸ்டு பென்ஷனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்துக்கு அப்ளை பண்ணலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிற அமௌண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்ணாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அப்பதான் உங்களோட சர்வீஸ் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.